வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முதல் ப்ரோமோ, இரண்டாவது ப்ரோமோ, ரெண்டு ப்ரோமோவை பத்தி பார்த்துடலாம். ஏன்னா நான் காலைல முதல் ப்ரோமோவுக்கு பெருசா எதுவும் வீடியோ போடல. ஏன் போடல அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடியே நாமினேஷன் லிஸ்டே போட்டுட்டேன். ஸோ இதுல என்னத்த முதல் ப்ரோமோ பத்தி போடுறதுன்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். ஸோ தேவையெல்லாம் உங்களை போட்டு இது பண்ண வேணாம் அப்படிங்கிறனால தான். ஸோ முதல் ப்ரோமோ, ரெண்டு ப்ரோமோ, ரெண்டு ப்ரோமோலையுமே என்ன நடந்திருக்கு என்ன இருக்குங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோல வந்து சொல்லிடுறேன். சில பட்ட பெயர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது யார் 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 சொல்லியிருக்காங்க என்ன எது டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் நாமினேஷன் லிஸ்ட் போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை இந்த இடத்துல லிங்க் கொடுக்குறேன். வேணா அந்த வீடியோ பார்த்து யார் யார் நாமினேஷன்ல இருக்கா என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, சரியா? அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா முதல் ப்ரோமோ முதல் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட் தான். வழக்கம் போல கன்வென்ஷன் ரூம் தான். கன்வென்ஷன் ரூம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அந்த லிஸ்ட் வந்து போட்டிருக்கேன், சரியா? இந்த பத்து பேர் நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வித்தியாசமா ஒவ்வொரு டைமும் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து எல்லாரும் நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லுவாரு, வெளியில சொல்லுவாரு. ஆனா இந்த டைம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா பிக் பாஸ் சொல்லாம ஒரு பேட்சை கொடுத்து ஒரு பட்ட பேர் வைங்க, நீங்க ரெண்டு நாமினேட் பண்றீங்களா ரெண்டு பேரும் ஒரு பட்ட பேர் வைங்க, அதுல எது மோஸ்ட் ஆஃப் the people சொல்றாங்களோ அதை செலக்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து பேட்சா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வந்து வந்திருக்கு. ஸோ இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் என்ன அப்படின்னா தர்சிகாவுக்கு வந்து விஷப்பாம்பு அப்படிங்கிற பேர் தான். ஏன்னா முத முதல்ல உங்களுக்கு அந்த பேரை வச்சாலும் நம்மன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் சொல்லலாம், நிறைய பேர் இருப்பாங்க என்னடா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ள வந்து என்ட்ராகி முத நாளே உங்களை வந்து ஒரு நாகினி உள்ள ஒளிஞ்சிருக்கு நாகம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சது நான் தான். ஸோ அதன் அடிப்படையில அந்த பெருமை என்னையே சேரும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? சோ நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பவித்ரா, அருண் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா சத்யா, தர்சிகா, ரயான், சௌந்தர்யா வந்து நாமினேட் பண்றாங்க. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ட பேர். அருணுக்கு வந்து பாத்தீங்கன்னா காரியவாதி அந்த மாதிரி ஒரு பட்ட பேர் வந்து வைக்கிறாங்க. அப்புறம் சேஃப் பிளே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பட்ட பேரு. ஜாக்லினுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடிகை, தந்திரவாதி அப்படிங்கிற பட்ட பேரு. முத்து வந்து பாத்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து சகுனி அப்படிங்கிற பட்ட பேரு. விஷாலுக்கு ஒரு சேஃப் பிளே அப்படிங்கிற ஒரு பேரு இருக்கு. சௌந்தர்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா புஸ்வானம், இம்சை அரசி அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து வச்சு விட்டுருக்காங்க. தர்சிகா விஷப்பாம்பு. கடைசியா ஒரே ஒரு கேள்விதான், ஜோன் அவுட் கிளி. ஜோன் அவுட் கிளின்னு தர்சிகா யாரையோ பார்த்து படிக்கிறாங்க. யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஜோன் அவுட் கிளி வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா கிடையாது. சௌந்தர்யா இருக்கா? எனக்கு தெரிஞ்சு ரயானா இருக்குமோ? ஜோன் அவுட் கிளி யாரு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இல்லைன்னா பவித்ரான்னு நினைக்கிறேன். பவித்ராவா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. பாய்சன் அண்ட் ஜோன் அவுட் கிளி. பவித்ராவுக்கு வந்து பாய்சன் ஒரு பேர் இருக்கு, இன்னொரு பேர் ஜோன் அவுட் கிளியா இருக்கலாம் நான் நினைக்கிறேன். இந்த ஜோன் அவுட் கிளி யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படியே கமெண்ட்ல போடுங்க. இது ஒரு டாஸ்காவே நம்ம பண்ணலாம், சரியா? சோ இரண்டாவது ப்ரோமோ தீபக்கு, அருண் பிரசாத், நம்ம முத்துக்குமரன் மூணு பேர். முத்துக்குமரன் இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு ப்ரோமோல லைட்டா காமிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். சோ இரண்டாவது ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா தீபக், அருண் பிரசாத் இந்த கேப்டன்சில முத நாளே முட்டையை பிடிங்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன நினைச்சீங்க டீட்டெயிலா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் இந்த இடத்துல லிங்க் கொடுக்குறேன், ஸோ பாத்துக்கோங்க. முதல் நாளே அருண் பிரசாத் இவரு கேப்டனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு முட்டை கொடுத்துருக்காங்க, முட்டை எடுக்கிற மாதிரி. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முட்டை ஆல்ரெடி தர்சிகா புடிங்கிட்டு விட்டுட்டு, சரிங்களா, வேலை முடிஞ்சு. மூணு முட்டையில ஒரு முட்டை தர்சிகா புடிங்கியாச்சு. அது இந்த பிரச்சனைனாலதான் இப்படி ஆள் ஆளுக்கு சம்பந்தமே இல்லாம கத்துனாங்களா. சோ கத்துனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தர்சிகா கடுப்பாய் வந்து முட்டையை இது பண்ணிட்டாங்க, சரியா? இவங்க என்ன கத்துனாங்க அப்படின்னா அருண் பிரசாத் கிச்சன் டீம்ல ஆள் நிறைய போடணும், இவங்க தீபக்குக்கு கிச்சன் டீம்ல ஆளை குறைக்கணும். அருண் பிரசாத் பொறுத்தவரை கிச்சன் டீம்ல ஆளை குறைச்சிட்டு வீடு கிளீன் பண்றதுல ஆள் அதிகமா போடணும். தீபக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆள் வந்து கரெக்டா அவங்கவுங்க இருக்கிற இடத்து கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாரு தீபக் அப்படின்னா, கிச்சன் டீம்ல ஸ்கில் ஒர்க் அப்படின்னு சொல்றாரு. மத்ததெல்லாம் ஸ்கில் தேவையில்ல, லைட்டா தெரிஞ்சா பண்ணலாம், பார்த்தா பண்ணலாங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்ல வராரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, அருண் பிரசாத் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அப்படி கிடையாது, எப்படி இங்க எல்லாருமே ஒண்ணுதான், சும்மா ஸ்கில் ஒர்க் அது இதுன்னு புரிஞ்சுக்காம எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க தீபக் சொன்னதை. பட் அருண் பிரசாத் மட்டும் அவரோட ஜோன்ல, அவரு ஒரு ஜோன்ல இருந்து அந்த விஷயத்த பாக்குறாரு. சோ அதன் அடிப்படையில அவர் இந்த இடத்துல வந்து ஆர்குமெண்ட் பெருசா பண்ணிட்டு இருக்காரு. சோ ஆக மொத்தத்துல இந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் மண்டையில கொட்டி வச்சு மூ மொத்த வீடு உட்கார வச்சுட்டாங்க அப்படிதான். பட் தீபக்கோட ஸ்டாண்ட்ல தீபக் இருக்காரு, அருணோட ஸ்டாண்ட்ல அருண் இருக்காரு. இதுதான் அந்த இடத்துல வந்து நடந்துச்சு. என்ன பஞ்சாயத்துனா ஸ்கில் ஒர்க்கு, அதுக்கு சரியான ஆள் அனுப்பணும்னு தீபக் சொல்றாரு. எந்த ஒர்க் வேணா யாரு வேணா பாக்கலாங்கிறத அருண் பிரசாத் சொல்றாரு. இதுல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? ஸ்கில் ஒர்க்குன்னு சொன்னது அருண் பிரசாத் தப்பா போயிருச்சா? ஸ்கில் ஒர்க்குன்னு சொல்லியிருக்க கூடாது, ஸ்கில் ஒர்க்குங்கிறது வெளியில இருக்கிற ஆட்கள்லாம் வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துட்டு போறாரு. சோ இதுல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இப்ப சமைக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஸ்கில் ஒர்க் தான். மத்த வேலைகள் இப்ப கூட்டுறது, பெருக்கிறது, கழுவுறதுலாம் நம்ம பார்த்தா கூட செஞ்சிடலாம். அதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது இந்த இதுல வந்து சொல்லுங்க. சோ ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, அந்த ஜோன் அவுட் கிளி யாருங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான் ரெண்டு வீடியோக்கு லிங்க் வந்து மேலேயே கிளிக் பண்றேன், எண்டு எண்ட் ஸ்கிரீன்லேயே போட்டு விடுறேன். ஸோ மறக்காம பாருங்க, பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். இந்த ரெண்டு ப்ரோமோ பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன, ஆஹ் இந்த இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்க போது, ஜோன் அவுட் கிளி, இந்த அருண் பிரசாத் தீபக் சண்டை, இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காம கமெண்ட்ல போட்டுவிட்டு வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.